வணக்கம். நேற்று இரவு நான் நமது ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் PH Manoj Pandian அவர்களுடன் சுற்றுப்பயணத்தில் இருந்தேன். நேற்று இரவு 8 மணி 7:30 மணிக்கு இடைக்காலிலிருந்து பொட்டல்பூர் வழி சாலை வழி வரும்போது இங்கு டிராபிக் ஜாம் ஆகிவிட்டது. ரோடெல்லாம் டேமேஜ் ஆகி நான் வரும்போது ஒன்றும் அவ்வளோ ஒரு பெரிய சேதாரம் இல்லை. ஆனால் போகும்போது சேதாரம் இல்லை, வரும்போது பார்த்தா தண்ணி உடஞ்சி ரோடெல்லாம் நாசமாயிட்டு. காரணம், முழு காரணம் கனிம வள லாரி தான். நேற்று இரவு ஒரு காணொலி போட்டிருந்தேன், நாளைக்கு அடைக்கணும்னு சொல்லி போட்டிருந்தேன். எம்எல்ஏ கவனத்துக்கு இதை நான் கொண்டு போயிருந்தேன். உடனே இன்று காலை வந்து குடிநீர் வாரிய அதிகாரிகள் இன்று அடைத்து கொண்டிருக்கிறார்கள். முதலில் நமது ஆலங்குளம் சட்ட சக்கரவர்த்தி PH Manoj Pandian அவர்கள் சார்பாக குடிநீர் வாரிய அதிகாரிகள், இந்த தொழிலாளிகள் அனைவருக்கும் நமது எம்எல்ஏ சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில். இரண்டாவது, இந்த பாருங்க ரோடு எப்படி கிடக்கு பாருங்க. இந்த ரோடு உடையதுக்கு பூரா காரணம் கனிம வளம் தான். ரோடு உடையதுக்கு, ரோடு டேமேஜ் ஆகுறதுக்கு பூரா கனிம வளம் தான், இந்த லாரிகள் தான். ஆகையால் இந்த பைப் லைன் உடைஞ்சாலும் சரி, ரோடு டேமேஜ் ஆனாலும் சரி, இதற்கு அத்தனை பொறுப்பையும் அத்தனை செலவையும் கனிம வளம் தான் ஏற்கணும். கனிம வளத்துறை அதிகாரி தான் இந்த செலவெல்லாம் ஏற்கணும். இது வந்து வார வாரம் நடந்துச்சுன்னா என்னாலெல்லாம் போராட்டம் பண்ண முடியாது. இங்கே மக்கள் பூரா ஏன்ட தான் கேட்குறாங்க. இங்கே லாரிக்காரன் உடச்சி போட்டு போயிருந்தான். நான் என்ன செய்யட்டும்? நேற்று எவ்வளோ ஒரு கை குழந்தையோட பொம்பளை கீழே விழுந்து அவங்கள நான் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சி வச்சு விட்டேன். உடனே நமது டாக்டர் PH Manoj Pandian MLA கவனத்துக்கு கொண்டு போய் இந்த காலையை அடைத்து தண்ணி அடைச்சி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. வா, இவர்களுக்கு முதல்ல நன்றி. இந்த தொழிலாளர்களுக்கும் குடிநீர் வாரிய அதிகாரி ஏடியிலிருந்து மேலே வர உள்ள அதிகாரிகள் அனைவருக்கும் நமது எம்எல்ஏ சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்துக்கு வாங்க, கனிம வளம் தான் பொறுப்பேற்கணும். இது அத்தனை செலவையும் கனிம வளத்துறை தான் பொறுப்பேற்கணும். ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் என்ன செய்வாங்க? அவங்க எத்தனை பேரை அந்த ரோட்டை அடைப்பாங்க? ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் எத்தனை பேரை அடைப்பாங்க? இந்த டேமேஜுக்கு பொறுப்பு அத்தனை செலவையும் கனிம வளம் தான் அவங்களுக்கு ஏற்பாடு படுத்தி கொடுக்கணும். ஹைவேஸ் ஆர்ஐட்டா ஏடிட்டெல்லாம் பேசிட்டேன். இது வாரம் ஒரு தடவை அடைச்சிக்கிட்டே இருக்காங்க. வாரம் ஒரு தடவை, வாரம் ஒரு தடவை உடையுது, வாரம் ஒரு தடவை இந்த ரோடு டேமேஜ் ஆகுது. ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் வந்து மண்ணள்ளி போடுறாங்க, சிமெண்ட்டை போடுறாங்க, உடையுது. இதுக்கெல்லாம் முழு காரணம் கனிம வளத்துறை தான். கோயில் பூரா எப்படி கிடக்கு? கோயில்.
பூர் முப்புடாதி அம்மன் கோயில். பாருங்க, கோயில் மூலம் எப்படி கிடக்கு பாருங்க. எந்த லட்சணத்தில் கிடக்குன்னு பாருங்க. நான் வந்து மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் அங்கே போய் நிற்பேன். எனக்கு ஜாதி மதம்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, மக்களுக்கு எனக்கு நமது doctor MLA doctor PH Manoj Pandian MLA கற்றுக் கொடுத்தது மக்கள் பிரச்சனை தான். ஜாதி மதத்துக்கு எம்எல்ஏவும் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர், அதே போல நானும் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர். கோயில் முன்னே எப்படி கிடக்கு பாருங்க, அங்கே பாருங்க எப்படி கிடக்கு ரோடு. எப்படி போவாங்க? கீழே விழுந்தா யாருங்க பொறுப்பு? யார் பொறுப்பு? இதுக்கு நிர்வாகம் யார் ஏற்றுக்குவா? ஒருத்தர் செத்தா யார் ஏற்றுக்குவா? தயவு செய்து கனிம வளத்துறை தான் இதுல இதான் யாராவது உயிரிழப்பு ஏற்பட்டா கனிம வளத்துறை தான் பொறுப்பேற்றுக்கணும். இது வேற யாரும் கிடையாது. கனிம வளத்துறை தான் பொறுப்பேற்றுக்கணும். ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் எத்தனை நேரம் அடைப்பாங்க? எத்தனை நேரம் அடைப்பாங்க? என்ன வாரம் வாரமாக அடைக்கிறது? நானும் இங்கே துணி சோப்பு போட்டு வீடியோலாம் வந்துட்டு பழையபடியும் நான் இன்னைக்கு அடைச்சி நல்ல வேளை வந்து அடைச்சிட்டாங்க. அடைக்கலைன்னா நான் இன்னைக்கு இந்த சாக்கடை தண்ணியில் குளிச்சிருப்பேன். எனக்கு எம்எல்ஏ கற்று தந்தது அறவழி போராட்டம், காந்திய வழிய போராட்டத்திலாம் என்னை வந்து எம்எல்ஏ எனக்கு கற்று தந்திருக்காங்க. நான் அந்த வழியில தான் போய்கிட்டு இருக்கேன். என்னை வந்து சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் போராட்ட அவர்கள் மாதிரி என்னை ஆக்கிறாதீங்க தயவு செய்து. நான் காந்திய வழியில் சென்று கொண்டிருக்கிறேன். என்னை சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி ஆக்கிறாதீங்க தயவு செய்து. பாருங்க, இனிமேல் இந்த ரோடு டேமேஜ் ஆச்சுன்னா கனிம வளத்துறை தான் பொறுப்பு. இதுக்கு உயிர் ஆபத்து ஏற்பட்டாலும் கடையம் ஒன்றியத்தில் ரோடு சாலையால் உயிர் ஆபத்து ஏற்பட்டாலும் கனிம வளத்துறை தான் பொறுப்பு. நான் வேற அந்த அதிகாரியை நான் குறை சொல்ல மாட்டேன். எல்லா அதிகாரியும் எனக்கு பழக்க நண்பர். ஆனா இந்த கனிம வளத்துறையால தான் இங்க பிரச்சனை. கடையம் ஒன்றியத்துல வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. மணல் ராலியால தான் பிரச்சனை. தயவு செய்து ஏதாவது இனி உயிர் சேதமோ ஏதாவது ஆச்சுன்னா அத்தனைக்கும் பொறுப்பு கனிம வளத்துறை தான். இதை ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கோங்க. பாய் வச்சு படுக்கிறது.
இவ்வளோ நேரம் வீட்டில் படுத்து உறங்கத்தான் செய்யணும். நான் தான் ஒரு ஒரு லாரியாக நிறுத்தி
இவங்க தான் 12 மணி 1 மணி வரைக்கும்னாலும் இருந்து சத்தம் போடுவாங்க.
நேற்று கலெக்டர் எம்எல்ஏ பேசி, நேற்று கலெக்டர் பேசி, நேற்று எம்எல்ஏ உடனே
தூங்க முடியலண்ணா. ராத்திரி படுத்து யாரும் தூங்க முடியலை.
ரொம்ப ரோட பாருங்க,
ஸ்பாட்லேயே நேற்று வீடியோ போட்டு பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்கே இருக்கிறது கலெக்டர் பேசி
சத்தம் வயசான ஆட்கள்லாம் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. நெஞ்சில் அடி விழுது.
பட்டா பட்டான்னு எப்பா உள்ள இருக்க முடியாது.
ஒரு ஒரு அடியும் நெஞ்சில் விழுது அடி. அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் யாருமே கண்டுக்க
நீங்கள் ஒன்றுக்கு வர மாட்டேங்காங்க. இப்போ என் கூட யாராவது வராங்க, நான் ஒருத்தன் கடந்து கத்திட்டு வரேன்.
ம். கத்துறீங்கல்ல, யாராவது ஒருத்தர் வரலாம்ல.
வரணும்.
வர மாட்டாங்க,
எல்லாம் அவங்களுக்காண்டி தான் நீங்க செய்றீங்க.
வீட்டை விட்டே வர மாட்டேங்காங்க.
வர மாட்டேன். நான் என்னங்க செய்ய? நான் ஒத்தையில் என்ன செய்ய?
வாசம்
நான் ஒத்தையில் என்ன செய்ய முடியும்? நான் வந்து
டெய்லி ராத்திரி ஒரு ஒரு லாரி நிறுத்தி மெல்ல போங்க மெல்ல போங்க. ஏன்னா அவங்கள தடுத்து நிறுத்த முடியல.
நான் வேற ரூட்ல போக சொல்லுவேன். வேற
வேற
இந்த ரூட்டுக்கே போகக்கூடாது, அதை தான் நானும் சொல்றேன்.
சொன்ன
நைட் ஆனாலே அந்த ரூட்டில் போகலாம் சார், அதே போக மாட்டேங்காங்க.
நீங்கள் 100 பேர் வந்தீங்கன்னா அதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். யாரும் வர மாட்டேங்காங்க. நான் என்ன செய்ய? நான் இன்னைக்கு அடைக்கலைன்னா நாங்கள் பாய் வச்சு படுக்கிறேன். நான் அப்படிதான் வீடியோ போட்டிருந்தேன் நேற்று.
எல்லாருமே வீட்டில் படுத்து உறங்குறாங்களே தவிர நியாயத்துக்கு யாருமே வர மாட்டேங்காங்க.
வந்தா கிடைக்கும் நியாயம் கண்டிப்பா.
நான் எதை